கிழவி எங்க வச்சிருக்குன்னு தெரியலையே பிரியாணிய. பஞ்சு கிழவி சரியான ஆளுதான். எப்படி ஐடியாவோட கொஞ்சம் பிரியாணி எடுத்து ஒளிச்சு வச்சிருக்கு. சுட்டு போட்டாலும் இந்த மாதிரி ஐடியாலாம் நம்ம மரமண்டைக்கு உதிக்க மாட்டேங்க. அதான் இந்த கிழவி எம்பி எலெக்ஷன்ல நிக்கி நம்ம வீட்டை விட்டு சுத்தி சுத்தி வாரோம். பஞ்சு கிழவிக்கு மண்டை மட்டும் மூளை இல்ல, உடம்பு முழுக்க மூளையோ மூளை. கிழவி கிழவிங்கண்ணே, நானும் தானே கிழவி. நான் ஒத்துக்கிட மாட்டேன் நான் கிழவின்னு. 65 வயசு கோமரி.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்து விட்டுருக்காங்க.
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? அட பிரியாணி எங்க வச்சிருக்கு இந்த கிழவி? நறுக்கு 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 கண்டுபிடிச்சிட்டேன். கொஞ்சத்தை தின்னாச்சு, என் மீதியை கொண்டு போய் கொடுப்போம். யாரும் பாத்திர கூடாது கடவுளே. அடியே வந்தது வராததுமா என் காலை வரதுக்கு நிக்கியா? என் காலை விடு. எங்க அம்மைக்கு காலை விட போறியா இல்லையா?
என்ன நீ உங்க அம்மைக்கு தான் வயசாயிட்டுன்னு பார்த்தா உங்களுக்கும் வயசாயிட்டா? கண்ணு என்ன புதடியிலயா இருக்கு?
இந்த திமிரு கொண்டு குறைச்சல் இல்ல.
அண்ணி, நான் ஒண்ணு உங்கள மாதிரி இல்ல. கால்ல விழுந்தோன்னே அப்படியே காலை வாரி விடுறதுக்கு. நான் எங்க மாமியார் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குதேன். என்னதே மண்ணு கிடக்கு நின்னுட்டு இருக்கிய? என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க தே.
மருமல, என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு நீ என் காலை பிடிச்சிட்டு இருக்க. நானும் என்னவன் யாதோன்னு பயந்துட்டேனே. என் காலை வாரி விட போறேன், நான் தலைக்குப்புற சாட போறேன், கீழே விழுந்து மண்டையை உடைக்க போறேன்னு நினைச்சேன். இன்னைக்கு அவ்வளவுதான் என் சுவாலின்னு நினைச்சேன்.
இது இப்ப ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இரி மருமலா, நல்லா இரி. 16 பெற்று பெருவாழ்வு வாழு. எம்மா, இதுல ஏதோ உள்குத்து இருக்கு, நீ வந்து ஏமாந்துறாத. பாட்டி இவள, நானும் ஊர்ல இருந்து வரும்போது கடும் கோபத்தோட தான் வந்தேன். இங்க என் மவனை இழுத்துட்டு வந்துட்டாளேன்னு சொல்லிட்டு இப்ப தானட்டி புரியுது எவ்வளவு பாசமுள்ள மருமகளா இருக்கா. நீனு இருக்கிய, நல்ல வேலை உன் பேச்சை கேட்டு ஏமாந்துற பார்த்தேன். எல்லாம் என் தலையெழுத்து. ஒண்ணு சொல்லில, என்ன சொல்லணும் முதல்ல? எட்டி கோவம் இருக்க இடத்துலதான் குணமும் இருக்குன்னு சொல்லுவா உள்ளாட்டி, அந்த மாதிரிதான் இருக்காட்டி. அவ மூஞ்ச பத்தியாட்டி அன்னைக்கு கோவமா இருந்தா இன்னைக்கு மூஞ்ச பாரு என்ன அளவோல இருக்கா, ஐஸ்வர்யமால இருக்கு மூஞ்ச பார்க்கவே. அவன் மூஞ்ச பார்த்துட்டு வெளியே போனா 3.25 லட்சம் கிடைக்கும் போல இருக்குடி. அப்படி இருக்கு, அளவோல இருக்கு மூஞ்சி.
இதே
என்னம்மா சொல்லு?
இதே நீங்க வந்த நேரத்துல இருந்து நின்னுட்டே இருக்கீங்களே தே. நீங்க நிக்கிறது எனக்கு கால் என்னோட வலிக்குது தெரியுமா தே? உட்கார்ந்து பேசுங்க தே.
இருக்கட்டும் மருமல, இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் என் மொவட்ட ஒரு விஷயத்தை பத்தி விளக்கமா விலாவாரியா பேச வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் நான் உட்காருதேன்.
சரிங்க தே.
என்னெல்லாம் நடக்கு?
ஏட்டி, உன் பேச்சை கேட்டுட்டு அவகிட்ட சண்டைக்கு போயிருந்தேன்னு வச்சுக்கியா, அவ்வளவுதான். பாத்தியாட்டி நான் நிக்கிறது அவ கால் வலிக்கா. ஆமா வலிக்கும்ல வலிக்கும். நீ ஊருக்கு போவதுக்குள்ள உன் காலை உடைச்சு அவ உன் கையில கொடுக்க போறாளா இல்லையான்னு மட்டும் பாரு.
இதே தப்பா நினைச்சுக்கிடாதியா, ஏதோ கால் காலுன்னு பேசுற மாதிரி இருக்கு. உங்களுக்கு கால் வலிக்குதா தே? அதனாலதான் வாயை பிளந்துட்டு நிக்கீளோ. நான் அவனை கொஞ்சோண்டு தைலம் போட்டு தேய்ச்சி விடவா தே?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல மருமோள, நான் நல்ல கல்லு குத்தி மாதிரி இருக்கேன். எனக்குலாம் கால்லாம் ஒண்ணு வலிக்கல. நீ போய் உன் வேலை என்ன மட்டுமோ அதை மட்டும் போய் பாரு போ மருமோள.
இது உங்களுக்கு சுட சுட சூடான ஃபில்டர் காபி போட்டு கொண்டு வரேன் தே, உட்காருங்க என்ன.
பாத்தியாடி, வந்த நேரத்துல இருந்து நீ ஒரு பச்சை தண்ணி குடிக்கியாமான்னு கேட்டியா? என் மருமோளை பத்தியா காப்பி கொண்டு வரட்ட மாட்டேன்னு கேட்க, அதுவும் எனக்கு பிடிச்ச மாதிரி ஃபில்டர் காப்பி. நிறுத்துவோம் மருமக புராணத்தை.
என்ன மாமே, நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன், எல்லாரும் பேசிட்டு இருக்கோம், நீங்க மட்டும் இடிச்சக்க மாதிரி நின்ன இடத்துலயே நின்னுட்டு இருக்கீங்களே, என்ன விஷயம்?
அது இல்லடா செல்லம், இங்க நடக்கதெல்லாம் உண்மையா இல்ல என்னது வாயும் வர மாட்டுக்கு. இந்த உண்மையா இல்ல பொய்யான்னு கனவா என்ன நெசமா ஒண்ணுமே புரியல. அதான் இப்படி நிக்கே மாமே.
எல்லாம் நெசந்தான் மாமாய், எல்லாம் நெசந்தான். மாமாய் குடத்தை கொண்டாங்க, நான் போய் ஒரு குடம் நல்ல தண்ணி தெருல போய் எடுத்துட்டு ஓடியாரேன்.
ஏல, அவளை போய் எடுக்க சொல்லுத தண்ணி எல்லாம், நீ போய் எடுத்துட்டு வரல, எதுக்குல இடிச்சக்க மாதிரி நின்னுட்டு இருக்க? போ போ.
சரிம்மா, நான் போய் எடுத்துட்டு வாடியாரேன். சூடான காப்பியை போட்டு வச்சிருக்கேன், அதை தூக்கி கொண்டு கொடுக்கறது பெரிய விஷயமா என் பொண்டாட்டிக்கு. இதெல்லாம் எதை நோக்கி போகுதுன்னு எனக்கு தெரியல. எதுல போய் முட்டை போதோ அன்னைக்கு தெரியும் கதை.
மாமாய் பார்த்து குடத்தை எடுத்துட்டு வாங்க, குடங்கில விழுந்தாலும் பரவாயில்ல, நீங்க கீழ விழுந்துறாதீங்க.
பாத்தியாடி, என் மோ மேல என் மருமக என்ன பாசமா இருக்கா. நீனும் உன் மாப்பிளைய கண்டாலே ஒரு மாதிரி எரிஞ்செரிஞ்சு உழுதிய. பாத்துற வந்துட்டா சொல்லுதுக்கு. இவளுக்கு இவ்வளவு தூரம் கோவம் ஆவாது.
எதே அன்னைக்கு இவ்வளவு தூரம் கோவம் ஆகுதுன்னு உங்க மைண்ட் வாய்ஸ்ல நினைக்கிய?
மனசுல நினைச்சதை கரெக்டா சொல்லிட்டாளே.
அட பக்கி மாமியாரே, மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசினா எப்படி? என் காதுல என்ன உலாமலா இருக்கும்?
நான் இவள சரியான சோத்து முட்டைன்னு நினைச்சேன், இவ ஏகப்பட்ட வித்த கையில வச்சிருக்கா போல இருக்கே.
ஆமாதே, நீங்க சொன்ன மாதிரிதான், ஏகப்பட்ட வித்த என் கைவிரல் பத்துலயும் வச்சிருக்கேன். போக போக தெரியும் மாமியாரே, இந்த மருமகளின் வாசம் மெல்ல புரியும்.
ஏக்கா, இது கொஞ்சம் பிரியாணியா கொண்டா, அவளு வரதுக்குள்ள 5-6 வாய் லபக்கு லபக்குன்னு போட்டுருவேன். செல்லதாயி, கொஞ்சோண்டு பிரியாணி குறைஞ்ச மாதிரி இருக்கு, உள்ளுக்குள்ளோடி தோண்டி தின்ன மாதிரி இருக்கு. ஏக்கா, அப்ப என்ன நீ சந்தேகப்படுதியா? அப்ப இதோட நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை முறிச்சுக்கிடலாம். நான் வீட்டுக்கு போறேன், நீ போனாமா படுத்துக்கோ. யாராவது வந்து எழுப்புனா நான் போனா போனான்னு சொல்லு போ. செல்லதாயி, சும்மா ஒரு விளாட்டுக்கு கேட்டேன், உடனே இப்படி கோவப்படுதியா போறேன் போறேன்னு. நீ போயிட்டா நான் என்ன செய்வேன் ஒத்தையில? அந்த நினைப்பு மனசுல இருக்கட்டும். சரி, எடுத்து தின்னு சோத்த. இப்பவே ஒரு புடி. தனியாவா படுத்திருக்கியா?
இது உங்களுக்கே நல்லா இருக்காதே. பஞ்சு பாட்டி எப்படி தனியா தவிக்க விட்டுட்டு நீங்க எங்கத்தே போனியா? நீங்களும் பஞ்சு பாட்டி கூடயே சேர்ந்து போக வேண்டியது.
ஆமா, எங்க மாமியார் எங்க வீட்டுக்குள்ள தனியா போகுது, என்ன துணைக்கு வா வாங்கும். அதான் சொல்லுதேன், நீங்களும் கூட சேர்ந்து போனீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லைன்னா பாதி தூரத்துல இருந்து ஓடி வந்துடக்கூடாது.
பாத்தியாக்கா, என் மருமகளும் உன் மருமகளும் ஒண்ணு கூடிட்டாளுவா. ரெண்டு பேரும் எப்பண்டா நம்ம ரெண்டு பேரையும் அனுப்பி வைக்கணும்னு காத்திருந்திருக்காளோ போல இருக்கா. இப்பதானே எல்லா விஷயமும் வெளியே வருது.
ஏத்தே.
போதும் நிறுத்து, பேசுனது போதும்.
அக்கா, உன் மாமியார் கிழவி செத்து போனாலாமே. என்கிட்ட ஒரு வார்த்தை போன் போட்டு சொன்னியாக்கா? யாரோ ஒரு ஆள் வந்து சொல்லிட்டு போகுது. நானும் அலறி அடிச்சுட்டு ஓடியாரேன் ஒரு பழக்கொலையை தூக்கிக்கிட்டு.
சிம்மு, பழக்கொலை எதுக்கு? யார்கிட்டயும் வந்து விக்கிறதுக்கா கொண்டு போற?
நீ வேற சின்ன பொண்ணு. பாவம் புஷ்பாக்கா, அழுது அழுது ஒரு சுத்து குறைஞ்சு போனா பாத்தியா? அதான் உடம்ப தேத்தோன்னு ஒரு கிலோ பழத்தோட வந்துட்டேன். எடி சிம்மு, உனக்கு என் மேல எவ்வளவு பாசம் டி. இருடி, ஒரே ஒரு கேள்வி என் மாமியார் கிட்ட போய் கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு பழம் என்ன ஒரு கொலை முழுசைய அடிச்சு நொறுக்கி காலி பண்ணி போடுதே.
கடவுளே, என்ன கேள்வி கேட்க போறாளோ அந்த படுபாவி.
ஏத்தே, உங்களுக்கு காது கேக்குதாத்தே?
புஷ்பா, உன் மாமியா கிழவி தான் செத்து போனாளே, பிறகு எப்படி என்னன்னு கேப்பா.
அது ஒண்ணு இல்ல, செத்தா கூட பரவாயில்ல. நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு லேசு சைகையில மட்டும் பதில் சொன்னா போதும், நான் புரிஞ்சுக்கிடுவேன்.
கடவுளே, என்ன கேள்வி கேட்க போறாரு தெரியலையே. நம்ம டங்கு வேற அள்ள போகுது.
ஏத்தே ஏத்தே, இந்த ஒரு 2 லட்சம் ரூபா யாருக்கோ வட்டிக்கு கொடுத்துருக்கலாம்ல, லேசா காத்து வாக்குல கேள்விப்பட்டேன். அது யாருக்கு கொடுத்திருக்கியா? அது மட்டும் லேசா சைகையில சொல்லிட்டு ஓடி இருக்க தே, ஓடி இருக்க.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு.